பசுமை செஞ்சாலுக்கு வணக்கங்க. இன்னைக்கு மதுரை இடம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் தான் வந்திருக்கோம். இங்க பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி அவரோட பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இவர் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த பண்ணை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவரோட கோழி பண்ணை தான் இருக்கும். இவர் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்புல வந்து ஒரு 4 வருஷமா ஈடுபட்டு இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 5 விதமான கோழி ரகம் வளர்த்துட்டு இருக்காங்க. சிறுவிடை, பெருவிடை, கிரிராஜா, கருங்கோழி அப்படின்ட்டு ஒரு 5 விதமான கோழி ரகங்கள் வந்து இவர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு இந்த வீடியோல கோழி வளர்ப்பு எப்படி அவர் கோழி வளர்ப்புல வந்தாரு, கோழி வளர்ப்புல என்ன மாதிரி இடர்பாடுகளை சந்திச்சாரு, கோழி வளர்ப்புல இப்போ வெற்றிகரமா பண்றதுக்கு அவர் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணாரு அப்படின்னு பல கேள்விகள் நம்ம சத்தியமூர்த்தி அவர்கிட்ட கேட்க போறோம். அதுக்கு அவர் என்ன மாதிரி பதில்கள் சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல பாருங்க. வணக்கங்க, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் சார். பேர் வந்து பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி, திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் பெருமாபாளையம்ன்ற கிராமத்தில் வந்து நம்ம பண்ண இருக்கு.
சரிங்க, நம்ம வீடியோல வந்து நம்ம காடை வளர்ப்பு எப்படி இருக்குன்றதை A to Z பார்த்தோம்.
ஓகே.
காடை வளர்க்கணும் விருப்பப்படுறவங்க கண்டிப்பா அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், பாத்துங்க. இப்போ நம்ம பார்க்க போறது வந்து இது நாட்டுக்கோழி தானே ஃபுல்லாவே.
ஆமாம், நாட்டுக்கோழி தான்.
கோழி பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு.
மூணு வெரைட்டி இருக்குது. அது ஃபுல்லாக எல்லாமே நாட்டுக்கோழி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி இருக்குது, கத்திக்கொண்டை, கிரிராஜா, 3 வெரைட்டி இருக்குது. இதில் எல்லாமே கலந்துருக்கும். அது கத்திக்கொண்ட ரகமும் இருக்குது.
என்னென்னது கத்தி?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்கோழியில அசில் வெரைட்டி, பெருவிடை வருது இல்லையா, அந்த ரகத்துல இருக்குது.
ஆமாம்மா
கிரிராஜா வெரைட்டியும் இருக்குது. இந்த டாட் டாட்டா இருக்குது பார்த்தீங்கன்னா அது வந்து கிரிராஜா வெரைட்டியில் வருது.
ஆமாம்மா, இங்கே
கத்தி கொண்டை இருக்குது. 3-4 வெரைட்டி இருக்குது. ஸோ ஒரு ஒரு கஸ்டமருடைய ரெக்குவயர்மெண்ட்டும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இனிஷியல் ஆரம்பிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா பியூர் அசில் பெருவிடை அந்த மாதிரி மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம்.
ம் ம்
அப்படின்றப்போ அந்த கறி வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் வந்து டைட்னஸ் இருக்கும், கொஞ்சம் கடிச்சு இழுத்து சாப்பிட்டா ஆமாம் அந்த மாதிரி இருக்கும்.
அசில் ஏதாவது இருக்குங்களா அது சொல்றீங்களா? ஆ ஆ ஆ
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கறி கொஞ்சம் சாப்பிட்டா குழந்தைக்கும் வேணும், இல்லை நார்மலாகவே ஒரு சிலர் வந்து பெரியவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா கறி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அப்படின்றப்போ நம்ம எல்லா கஸ்டமருடைய ரெக்குயர்மெண்ட் என்ன அப்படின்றது ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம 4 வெரைட்டி பண்ணிட்டு இருக்கோம். அசில் பெருவிடையும் இருக்குது, சிறுவிடையும் இருக்குது, கத்தி கொண்ட ரகமும் இருக்குது, கிரிராஜா வெரைட்டியும் இருக்குது, இப்போ கருங்கோழியும் இருக்குது. ஸோ இந்த வெரைட்டி நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன் நாட்டுக்கோழி வளர்ப்புக்கு எப்படி வந்தீங்க நீங்கள்? உள்ள எப்படி வந்தீங்க?
ஸோ நாட்டுக்கோழி வளர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஓனாக ஒரு தொழில் இருக்கணும், நமக்கு ஒரு பிஸ்னஸ் இருந்தால் தான் லைஃப்பில் வந்து ஸ்டெபிளாக இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து வரப்போ தான் ஸோ நாட்டுக்கோழி வந்து பண்ணலாம்.
ம் ம்
இப்போ நிறைய தேடுதல் இருந்தது, மீன் பண்ண வைக்கலாமா இல்லை ஒவ்வொன்றா நம்ம ஆரம்பித்து பண்ணலாமா அப்படின்றப்போ ஒன்றன் கழிவு ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உணவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமாக தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் ஆரம்பிச்சது இது.
ம் ம் ஆ ஆ
ஸோ மீன் பண்ண பண்ணணும்னு மீன் கூட்டம் கூட வெட்டியிருக்கோம். ஸோ அது ஒரு மணல் அந்த மாதிரி பாங்கான இடமா போயிடுச்சுனாலும் நம்மளால பண்ண முடியல அது.
ஆ ஆ ம் ம் ம்
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழி அந்த மாதிரி ஒருங்கிணைந்து பண்ணணும் அப்படின்றப்போ ஆடு கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணணும்னா கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் கூட வரும். ஸோ கோழி நம்ம இனிஷியலில் பண்ணிட்டு ஒன்று ஒன்றா நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்றத ஒரு மைண்ட் செட்னால தான் கோழிக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கோழி குறைஞ்சது எடுத்து நம்ம பண்ணோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன இருக்குது அப்படின்னு கற்றுக்கிட்டோம். ஸோ விற்பனை வாய்ப்புகள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு ஸோ நம்ம கூடுதலாக அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 100லேருந்து 200, 300 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 கோழி கிட்ட இருக்குது நம்மகிட்ட.
சரி, இப்போ இந்த கோழிங்கெல்லாம் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நாள் குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மகிட்ட இன்குபேட்டர் இருக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளே உற்பத்தி பண்ணிக்குவோம்.
ம் ம்
நம்மளால வந்து ஒரு சில டைம்ல வந்து வெரைட்டி மாத்தி வேணும், இல்ல கத்திக்கொண்டையோ இல்ல இப்போ நம்ம ஒரே எல்லா ப்ரீடும் நம்மளே வச்சு பண்ண முடியாது. கருங்கோழி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அசில் பெருவிடை இது எல்லாமே நம்மளே பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ நம்ம கத்திக்கொண்டையோ இல்ல கிரிராஜா வெரைட்டியோ வேணும் அப்படின்னா, இப்போ லாஸ்ட்டாக வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா, சேலம் வந்து ஆத்தூர்ல விஜிபி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ம்ல இருந்து வாங்கினோம் நம்ம.
ம்
நமக்கு எந்த இடத்துல நமக்கு நல்லா இருக்கு அப்படின்றத பொறுத்து, குவாலிட்டி பொறுத்து நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
ம்.
இனிஷியலில் ஆரம்பத்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மாதவரம் பண்ணை இருக்கு இல்லைங்களா சென்னையில், அங்கே தான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆமாம். ம்.
ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு ரெண்டாவது பேட்ச் எடுக்கிறப்போ எனக்கு கொஞ்சம் நிறைய லாஸ் ஆச்சு. அதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, கோழி குஞ்சு வந்து கொடுத்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சிக்ஸோட தரம் வந்து ரொம்ப மட்டமாக கம்மியாக இருந்தது.
என்ன தானே கம்மியாக இருந்தது?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பேரண்ட் வந்து எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அந்த குஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வளர்றதும் வெயிட் க்ரோத்தும் சரி, இல்லை நோய் தாக்கம் இல்லாமல் இருக்கிறதும் நல்லாயிருக்கும்.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1 மந்த்துக்குள்ளார நிறைய சிக்கல் அந்த மாதிரி இருக்கிறப்போ, ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, எதனா ஒரு ப்ராப்ளம்னா நம்ம வெட்டினரி டாக்டர்கிட்ட போயிட்டு எந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம்.
ஓ.
அப்படின்றப்போ அவங்க எந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு அவங்க இந்த மாதிரி ப்ராப்ளமாக இருக்குன்னு சொன்னாங்க. சிக்ஸ்லேயே மேக்ஸிமம் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளமாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அதுக்கப்புறமா வந்து ஒரு 2 பேட்ச் வந்து நான் மாதவரத்துலேருந்தே தான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ 500 500 அந்த மாதிரி தான் எடுப்போம் நம்ம. ஸோ கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தூரம் அப்படின்றதுனால கன்சிடர் பண்ண முடியல அப்படின்றதுனால, ஸோ நம்மளுக்கும் கொஞ்சம் அனுபவம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து நிறைய கஸ்டமர் எங்கே குவாலிட்டியாக கொடுக்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து வாங்கிட்டு இருக்கோம்.
ம் ம். இப்போ அதுக்கப்புறம் எத்தனை கோழி எடுத்தீங்க நீங்கள்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரெக்யர்மெண்ட் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பல்காக வளர்த்து கொடுக்குற டைரெக்டாக ஒருத்தர்கிட்ட விற்கிற மாதிரி இல்லை. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து நம்ம வீட்டாண்டே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம்
ஸோ இந்த மாதம் வந்து ஒரு 200 கோழி போகுதுன்னா நம்ம சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ ஆடி மாதம்னு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 500 கோழிக்கு மேலே போகும்.
ம்
இப்போ புரட்டாசி மாதம் அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோழி போகாது, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் போகும்.
ம்.
அந்த டைம்ல அந்த அடுத்த மந்த் என்ன இருக்கும், ஏன்னா ஒரு 4 மாதம் நம்ம கோழி வளர்ந்து விற்கிறதுக்கு வருதுன்னா அடுத்த 4 மாசத்துல என்ன இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு நீங்க வந்து பிளான் பண்ணிட்டு தான் அங்க மூவ் ஆகுமா மூவ் ஆகாதா கோழி எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இல்லைன்னா நம்ம அதிகமாக வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தீவன செலவும் வேஸ்ட்டு, நிறைய வந்து நம்மளும் முதலீடு வைக்கணும்.
பிளானிங். ஆ. தீவனம். ம்
இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இயற்கை சீற்றம் அந்த மாதிரி எதனா ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா அதில் எதனா பாதிப்பு வந்துச்சுனாலும் நமக்கு வந்து நிறைய லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா?
ம் ம் ம்.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வளர்த்து டைரெக்டாக கொடுத்துட்றோம்னா நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து கொடுத்து விட்டுடலாம். நம்ம கரெக்டாக அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுறது தான். இப்போ ஆடி மாதம்னா ஒரு 500 கோழி இருக்கணும், புரட்டாசி மாதம்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். மந்த்து எப்படி இருக்கும் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி குறைஞ்சது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 கோழி இருக்கும் நம்மகிட்ட. ஆடி மாதம் அப்படின்றப்போ கொஞ்சம் கூடுதலாக ஒரு 700 கோழி 800 கோழி அந்த மாதிரி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுக்காக ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து அதுக்கான மெனக்கிட்டு அதுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணுவோம்.
சரி, இப்போ கோழி வளர்ப்பு பண்ணும்போது ஆரம்பத்தில் என்ன பண்ணணும் நமக்கு கோழி?
ஃபர்ஸ்ட் வந்து சொல்லிட்டீங்க முதல்லயே வந்து தரமான குஞ்சு வந்து தேர்ந்தெடுக்கணும். அதுதான் வந்து நம்மளுக்கு தோக்கிறது, அது லாஸ் ஆகுது அதுதான்.
ஆமா. ஆமா.
சரி, தரமான குஞ்சு தேர்ந்தெடுத்துட்டு வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும்? கோழி
இப்போ கோழி வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 15 நாள் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ரூடிங் செட்டப் தான். நார்மலா நம்ம அதுக்கு முன்னாடி சொன்னோம் இல்லைங்களா?
அந்த ஹீட்டு கொடுக்கணும்.
அந்த ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா, செயற்கையான வெப்பத்தில வந்து நம்ம வந்து லைட்ல குடுக்குறதோ, அப்படி இல்ல அப்படின்னா நம்ம கறி மண்பானையில வந்து கறி போட்டு குடுக்குறதோ, 2 விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயம் நம்ம வந்து கம்பல்சரி பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுவும் வந்து இந்த சூழ்நிலை பொறுத்து தான். இப்போ வெயில் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் 10 டேஸ் இருந்தா கூட போதும் உங்களுக்கு ப்ரூடிங் செட்டப்ல. நைட்ல வந்து அதாவது பகல், இரவு ஒரு 7 நாள் கம்பல்சரி குடுக்கணும். ஒரு 3 நாள் இல்ல 4 நாள் வந்து பார்த்தீங்கன்னா, இரவுல மட்டும் நீங்க உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும். ஒரு கோழியோட ஒரு கோழி வந்து ஒண்ணோட ஒண்ணு நெருக்கமா இருக்கா? இல்ல நார்மலா அதுக்கு வந்து அந்த தீவனம் தண்ணி வந்து பிரிஞ்சு எடுக்குதான்னு தெரியும். ஒண்ணோட ஒண்ணு நெருக்கமா எல்லாம் வந்து ஒண்ணு மேல ஒண்ணு வந்து இருக்குது அப்படின்னா, அதுக்கான அந்த சூழ்நிலை சரியில்ல.
சூழ்நிலை கிடைக்கல.
குளிரோ இல்ல வேற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. இதுலயே வந்து ஹீட் அதிகமா இருந்துச்சுன்னா, அந்த கோழிங்க வந்து எல்லாம் அந்த வெளிச்சத்த விட்டு விலகி போயிருக்கும். அப்படின்றப்ப நீங்க வந்து கொஞ்சம் அந்த வெப்பநிலைய வந்து குறைச்சிக்கணும். ஸோ மண்பானையில நீங்க கறி போட்டாலும் அதுக்கேத்த மாரி அந்த வெப்பத்தை எப்படி குறைக்கணும்னு பார்த்துக்கணும். இல்ல லைட் குடுக்குறீங்கன்னா, அந்த வாட்ஸ் நீங்க கம்மியா குடுக்கணும். அதுக்கேத்த மாரி பண்ணா தான் கரெக்ட்டா இருக்கும்.
சரி, அதுக்கப்புறம் என்ன விஷயங்கள் பண்ணணும்?
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, காடை பார்க்குறப்போ நமக்கு அதுக்கு வந்து தடுப்பு மருந்துகள் எதுவும் நம்ம குடுக்க போறதில்ல. இப்போ கோழின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா, 7வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா, லசோட்டா. இப்போ கண் வழியா அப்படி இல்லைன்னா மூக்கு துவாரத்துல. இது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராணிக்கெட் அந்த மாதிரி வெள்ளை காய்ச்சல் பிரச்சனை வருது இல்லைங்களா? அதுக்கான தடுப்பு மருந்துக்காக நம்ம வந்து குடுக்க போறோம்.
வருதோ இல்லையோ கொடுத்துடணுமா?
வருதோ இல்லையோ அப்படின்றது இல்ல. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ப்ரிவென்ட்டா நம்ம குடுக்குறோம் இல்லைங்களா? அந்த ஆமா.
அதுதான் கேட்குறேன். வருதோ இல்லையோன்னு கொடுத்துடணும்.
ஆமா, நம்ம குடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும்.
ம்.
இது குடுக்கல அப்படின்னா, சப்போஸ் ஒரு வேளை நமக்கு வந்து அந்த பிரச்சனை வந்தா கூட, அந்த மாத்திரை என்ன அந்த மெடிசின்ஸ் நம்ம டாக்டர்ட்ட வந்து கேட்கிறோம் அப்படின்னா அவங்க குடுக்குறாங்களோ, அது குடுத்தோம் அப்படின்னா ஒரு 1 ஆர் 2 டேஸ்க்குள்ள அது ரெக்கவரி ஆயிடும்.
ம் ம்.
சப்போஸ் நம்ம இங்க ப்ரிவென்டிவா குடுக்கல அப்படின்னா, நம்ம என்ன அதுல வந்து பண்ணாலும், எவ்வளவு செலவு பண்ணாலும், கோழி வந்து பார்த்தீங்கன்னா, இறப்பு விகிதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
ஈஸியாக
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, 7வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா, கண்ணு வழியா அப்படி இல்லைன்னா மூக்கு துவாரத்துல குடுக்கணும்.
லசோட்டா.
ஆமா. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, 14வது நாள்.
சரி, அதுக்கப்புறம்
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, கம்பல்சரி 16 நாள் குடுத்துருவோம். அம்மைக்கான ஐபிடி வைரஸ். இப்போ ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான். கிளைமேட்ல வரும், ஒரு சிலர் வராது அப்படின்றதுனால 14 டேஸ் வந்து குடுக்குறாங்க. ஒரு சிலர் குடுக்காம விட்டுறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, 7வது நாள் கம்பல்சரி லசோட்டா குடுத்துடுறோம். 14வது நாள் ஐபிடி இது குடுத்து விட்டுருவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, 28வது நாள். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா, லசோட்டா வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணியிலேயே கலந்துக்கு வந்து நம்ம வைக்கிறது குடிக்கிற தண்ணியில வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, மூக்கு துவாரத்துல, அப்படி இல்லைன்னா கண் வழியில வந்து நம்ம ஒரு ஒரு சொட்டு வந்து கொடுத்துடணும். இப்போ இடையில வந்து பார்த்தீங்கன்னா, 18 to 20 நாள்ல வந்து கோழி ஒன்னோட ஒண்ணு கொத்திக்கிற மாதிரி இருக்குன்னா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மூக்கு வெட்டுறாங்க இல்லையா, நோஸ் கட் பண்றாங்க இல்லையா, அதை வந்து நீங்க வந்து பண்ணலாம்.
ஆமாம், கட் பண்ணுறேன்.
இல்ல கோழி வந்து நீங்க வந்து ஒன்னோட ஒண்ணு கொத்திக்கல, நார்மலா தான் இருக்கு அப்படின்னா, நீங்க அதை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
அது நம்மளே பண்ணிக்கலாமா மூக்கு வெட்டுறத?
நம்மளே பண்ணிக்கலாம். நம்மளால பண்ண முடியல அப்படின்னா, இப்போ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, வெளியில இருக்காங்க, ஆள் இருக்காங்க. அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து பணத்தை வந்து பண்ணிக்கலாம். நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இதெல்லாம் எதுவும் வெட்டலை.
இப்போ நார்மலா தான் இருக்கு. இப்போ நம்ம
இப்போ கொத்திக்குதுன்னா எல்லா கோழிக்கும் வெட்டணுமா? இல்லை அந்த வெட்டுற அந்த கோழிக்கு மட்டும் வெட்டணும்?
கொத்திக்குது அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா இல்லை, எல்லா கோழியும் இப்போ அதனுடைய கேரக்டர் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்கன்னா காயமா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு 1 hour 2 ஹவருக்குள்ள அந்த கோழியை வந்து எல்லா கோழியும் சேர்ந்து ஒட்டுக்கு போய் கொத்தி அதை சாகடிச்சு சாப்பிட்றோம். அது தன்னைத்தானே கொத்தி சாப்பிட்டுக்கும். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அது.
ஓ ஓ
ரத்தம் அது வெளியில வரக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை ஒன்னோட ஒன்று கொத்திக்கும். ஸோ நம்ம வந்து ப்ரிவென்டிவா ஒன்று ஒன்று கொத்தலை அப்படின்னா ஓரளவுக்கு கொத்துதோ கொத்தலையோ ஒரு சிலர் கரெக்டாக பண்ணிடுவாங்க. நமக்கு அந்த ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஒரு 20 நாள்ல அந்த மாதிரி தெரியுதுன்னா நம்ம வந்து கம்பல்சரி 18லேருந்து 20 நாளுக்குள்ளார ஒன்னோட ஒன்று கொத்திக்கும். அப்படின்றப்ப அது வந்து நோஸ் கட் பண்ணி விட்டுருவாங்க.
அதுக்கு மேலே வந்து வளர்ந்துச்சுன்னா கொத்தாதுங்களா?
அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 45 நாள் இல்லை 50 நாள் அந்த மாதிரி இருக்கிறப்ப திரும்ப ஒரு முறை அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம வந்து பண்ணுவாங்க. ஏன்னா 2 டைம் வந்து கம்பல்சரி வெட்டுவாங்க. இப்போ 3வது டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவசியம் இருக்காது. ஒரு 3 மாதம் அந்த மாதிரி வளர்க்குறாங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து கஸ்டமர் கொடுத்து விட்டுருவாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைரெக்டாக கஸ்டமர் நம்மளே கொடுக்கறதுனால அந்த 3 மாசத்துல வந்து 4 மாசத்துல க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வந்து 5 மாதம் 6 மாதம் வரைக்கும் இருக்கும், 7 மாதம் கூட இருக்கும். ஏன்னா அடுத்த பேட்ச் இது க்ளோஸ் ஆச்சுன்னா திரும்ப அடுத்த பேட்ச் நம்மகிட்ட ரொட்டீனாக இருக்கும். அப்படின்றப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் இருக்கிறதுனால வெளியிலேருந்து நிறைய இதுக்கு வந்து பசுந்தீவனம் அந்த மாதிரி கொடுப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சவுண்டல் தழை அகத்திக்கீரைலாம் இருக்குது. இது இந்த மாதிரி அந்த கயிறுல நம்ம கட்டி தொங்க விட்டோம் அப்படின்னா அது கொத்திங்க சாப்பிடுங்க. ஸோ அப்படின்றப்போ நமக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வந்ததில்லை.
சரி, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ கொத்திக்குதுன்னா அந்த கோழிக்கு மட்டும் அந்த மூக்கு
எல்லா கோழிக்கும் கம்பல்சரி நீங்கள் வெட்டி ஆகணும். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி கொத்துது, நாளைக்கு அந்த கோழியும் கொத்தும்.
பண்ணிட்டாலே கொத்தும். அதனால
அதனுடைய நேச்சுரல் குணம் அது, அது ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ணிட்டா வந்து கட் பண்ணி விட்டுறணுன்றீங்க.
ஆமாம்.
சரிங்க. அதுக்கப்புறம் இதுக்கு கொத்துற பிரச்சனை வேற எதுனா பிரச்சனைகள் இருக்கா அதில்?
இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடற்புழு நீக்கம் அப்படின்றது பண்ணியாகணும். ஒரு 35 40 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்து நம்ம என்னதான் வந்து தீவனம் இல்லை அந்த தண்ணியை வந்து நம்ம சுத்தமாக அதுக்கான ஒரு பாத்திரத்தில் கொடுத்தா கூட அதனுடைய நேச்சுரல் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கீழே வந்து இருக்கிறத வந்து கிளறி ஒரு சிலது சாப்பிடும்.
ஆ ஆ ஆ ம் ம்
கூடுதலாக நம்மளும் வந்து வெளியிலேருந்து இருந்து பசுந்தீவனம் இந்த மாதிரி கொடுக்குறப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புழு அந்த மாதிரி உள்ளார இருக்குன்னா அதனுடைய வளர்ச்சி வந்து கொஞ்சம் பாதிக்கும். இப்போ நம்ம குடற்புழு நீக்கம் பண்ணுறப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அந்த வெயிட் லாஸும் நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது. நார்மலாக அது வந்து பண்ணிடுவோம். 56வது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா RDVK வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரே ஒரு டைம் தான் பண்ணியிருக்கோம், போட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அது வந்து அந்த மாதிரியான பிரச்சனை நமக்கு வரல. அதனால அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை காய்ச்சல் சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து வருது அப்படின்னா டோட்டலாக பண்ணையே வந்து காலி பண்ணுற மாதிரியான பிரச்சனைகள் வரும்.
ஆர்டிவிக்கு அது ஆ ஆ
அந்த மாதிரியான பிரச்சனை நம்ம ஒரு டைம் பண்ணோம். நம்ம அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சரி போடாம விட்டா என்னதான் ஆகுது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்க்குறப்போ நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் அதிகமாக வரல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கப்புறம் கொடுக்கல. 56வது நாள் அது போட்டால் சேஃப் தான், எந்த பிரச்சனையும் நமக்கு வராது. ஸோ ஒரு பேட்ச் மட்டும் நம்ம போட்டோம். நம்ம இயற்கையாக அதிகமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான எதுவும் தொல்லைகள் இல்லை. அதனால நம்ம அதுவும் எதுவும் பண்ணுறது இல்லை.
சரி, நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த நாட்டுக்கோழிக்கெல்லாம் வந்து எந்த வேற நோய்களும் தாக்காது, அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது இல்லாமல் அவங்க வந்து அந்த தண்ணியிலேயே வந்து மூலிகை விஷயங்களா கலந்து தரோம், அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றாங்க. நீங்கள் இவ்வளோ மருந்து கொடுக்குறீங்களே?
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 10 கோழி இல்ல ஒரு 20 கோழி நம்ம வச்சு பண்றோம் அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா, சப்போஸ் வந்து ஏதோ 1ஓ 2ஓ இருக்கு அப்படின்னா, இயற்கையா நம்ம குடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வெள்ளை காய்ச்சலே இருக்கு. நம்ம ஆர்டிவிக்கே சொல்றோம், பேசுறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கீழநெல்லி இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாம், அதுதான்
கீழநெல்லி செடியும், பூண்டு இருக்கு, சின்ன வெங்காயம் இருக்கு, மஞ்சள் இருக்கு, மிளகு இருக்கு. இத மட்டும் நம்ம அரைச்சு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வேள, ஒரு நாளைக்கு ஒரு 2 நாள் இல்ல 3 நாள் நம்ம குடுக்குறப்போ, அதனுடைய பிரச்சனை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறையும். இப்ப இதே வந்து நம்ம ஒரு 1000 கோழி இல்ல 500 கோழி பண்றோம் அப்படின்றப்போ, நம்ம அதுக்கான தேடுதல் வந்து இப்ப பண்ண முடியாது இல்லைங்களா? அந்த செடி தேடி பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால வேற வழி இல்லாம நம்ம இப்ப சளி பிடிக்குதுன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாரி வந்து தூதுவளை இருக்கு இல்லைங்களா? தூதுவளை, மஞ்சள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிளகு, ஓமம் அந்த மாரி இருக்கிறத வந்து கொதிக்க வச்சு ஊத்துனாலும் ஓரளவுக்கு கேட்கும். இருந்தாலும் எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரியான தழைகள் கிடைக்கிறதோ, இல்ல தேடுதல் வந்து இல்ல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வழிக்கு வர வேண்டியதா இருக்குது.
சரி, இதில் உங்களுக்கு செலவாச்சு, அதனால உங்களுக்கு செலவு கிடையாதுல்ல, ஏன் நீங்கள் அதை
செலவு இல்ல அப்படின்னா, நம்மகிட்ட எளிதா கிடைக்கிற மாரின்னா, நீங்க சொல்ற மாரி பண்ணலாம். இப்ப சப்போஸ் ஒரு சிலது கிடைக்கல. சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வேற ஒரு வேலை, வேற ஏதோ ஒரு இதுல இருப்போம். அந்த டைம்ல சடனா ஒரு எமர்ஜென்சி அப்படின்றப்போ, நம்ம டாக்டர் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறோம் அப்படின்னா, நம்ப இது பண்ணலாம் அப்படின்னா, நம்ம என்ன மெடிசினோ அத நம்ம வாங்கி பண்ண போறோம். நீங்க சொல்ற மாரி வந்து பண்ணாத செலவினங்கள் கம்மி தான். நமக்கு அந்த டைம்ல கிடைச்சிட்டா பிரச்சனை இல்ல. கிடைக்காத பட்சத்துல வந்து வேற வழி இல்லன்னா, நம்ம அதுக்கு தான் போய் ஆகணும். பண்ணலாம். நீங்க சொல்ற மாரி அது பண்றதும் பெஸ்ட் தான். ஆனா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அந்த என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே கரெக்ட்டா நம்ம ஒரு தோட்டமும் போட்டு பராமரிச்சு பண்ணோம்னா மட்டும் தான் பண்ண முடியும்.
நீங்கள் அதை பண்ணலாம், தோட்டம் யூஸ் பண்ணலாம்ல?
நமக்கு குறைஞ்ச அளவுக்கு இடம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நம்மளால இப்ப நிறைய இருக்கு, ஒரு 5 ஏக்கர் 6 ஏக்கர் இருக்குன்னா ஒரு 50 சென்ட் நீங்க போட்டு பண்ணலாம்.
ஓ, பண்ணலாம், கரெக்ட் தான் நீங்கள் சொல்கிறது.
அப்படி பண்ணா கூட ஒரு சிலது வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த கிளைமேட்டை பொறுத்து தான் நம்மளால வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் வந்து
சரி, ஓகே. சரிங்க. இப்போ வந்து இதை விற்பனை அப்படின்னும் போது எப்படி விற்பனை பண்ணுறீங்க? எத்தனாவது மாதத்துல வளர்த்து எப்போ விற்பனை பண்ணுறீங்க?
இப்போ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கறிக்குன்னு வந்து பாக்குறப்போ ஒரு 4 மாசம் 5 மாசம் ஆகிரும் நம்ம கொடுக்கறது. இப்போ இதுக்கு இடையிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து வளர்க்கணும்னு கேட்பாங்க. கோழி குஞ்சா இருக்கிறப்ப அதுவும் வாங்கிட்டு போவாங்க. கறிக்கு ஸ்டார்ட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4 மாசம் ஆகுதுன்னா ஒரு 1.25 கிலோ அந்த மாதிரி வரும் நமக்கு. அது வந்து கோழியோட ரகத்தை பொறுத்து தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிரிராஜா இந்த மாதிரி வெரைட்டி ஒரு 1.5 கிலோ அந்த மாதிரி வந்துடும். இப்போ மற்ற வெரைட்டி சிறுவிடை இருக்கு, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 4 மாசம் ஆனா கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 800 கிராம் மேக்ஸிமம் 1 கிலோ ரீச் ஆகாது. பெருவிடை வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு 100, 1 200, ஒரு சில சேவல் வந்து ரேரா வந்து ஒரு 1.5 கிலோ வரைக்கும் வரும். அதுக்கு மேல வந்து அந்த 4 மாசத்துக்குள்ள இவ்வளவுதான் வரும்.
ம் ம்
ஸோ அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா விற்பனைகள் வந்து.
விற்பனை.
ஆமா,
சரிங்க. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்க மாட்டேன். இதுக்கு தீவனம் போது என்ன மாதிரி தீவனங்கள் இதுக்கு கொடுக்குறீங்க?
இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா டே ஓல்டுல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா குஞ்சுகளுக்கான தனியா ஒரு தீவனம் இருக்குது.
அதுதான் நம்ம வாங்கி போடுவோம். ஒரு 15 நாள்லேருந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர், அதாவது நாட்டுக்கோழி ஸ்டார்டர் இருக்குது. இப்போ இந்த தீவனம் போடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை போடுறோம் அப்படின்னா அடுத்து வந்து அந்த வெயில் டைமில் மதியம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து கீரை வகைகள் இருக்கு இல்லைங்களா, அது நம்ம அடியில் வந்து போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக எல்லாமே கொத்தி சாப்பிட்றோம். இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா 2 மாதம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் பெருசு இருக்கும், ஃபினிஷர் வந்து தீவனம் போடுவோம் நம்ம. இதே முட்டைக்காக நம்ம பராமரிக்கணும் அப்படின்னா அதுக்குன்னு தனியாக வந்து லேயர் தீவனம் இருக்குது. ஸோ அதுவும் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, இவ்வளோ தீவனம் வாங்கி போறீங்க, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா? நீங்க
இப்போ நம்ம வந்து தீவனத்தை மட்டுமே நம்பி நம்ம மெயின்டைன் பண்ணலாம். அதுதான் சொல்றேனே, நான் ஒரு வேளை காலையில இப்போ தீவனம் கொடுக்குறேன் அப்படின்னா இப்போ மதியம் வந்து பார்த்தீங்கன்னா அது இருந்து இதெல்லாம் க்ளோஸ் ஆயிடுதுன்னா வெயில் டைம்ல, ஏன்னா காலையில் டைம்ல வந்து நம்ம இயற்கையாக பசுந்தீவனத்தை வந்து நம்ம பனித்துளிகள் இருக்கும், நிறைய ஒரு சிலர் புழு பூச்சி அந்த மாதிரி இருக்கும். வெயில் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈரத்தன்மை எதுவும் இருக்காது. ஏன்னா இது ஈரத்தோட நம்ம எதனா போட்டோம்னா ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிடும். ஸோ அந்த மதிய டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதை எடுத்துன்னு வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு இப்போ தீவனம் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து சவுண்டல் தழை இருக்கு, அகத்திக்கீரை இருக்கு, தோட்டப்பயிர் நம்ம வச்சிருக்கிறதுனால நம்ம அதில் எடுக்கிற அந்த களைகள் எடுக்கிறதுல எல்லா வகையான புல்லு அந்த மாதிரி இருக்குது நம்ம போட்டுனாவே கொத்தி சாப்பிடும்.
என்ன தீவனம் எடுத்து வந்து போடுவீங்க? அதெல்லாம் வந்து ஆமா. அப்ப நீங்க கடை தீவனம் மட்டும் இல்லாம இந்த தீவனம் தான் சொல்றீங்க.
ஆமா, அப்படி போட்டால் மட்டும்தான் நம்மளால வந்து மெயின்டைன் பண்ண முடியும், இல்லைன்னா அதை மெயின்டைன் பண்ண முடியாது.
இல்லைன்னா வந்து அதுதான் நான் கேட்டேன் நான்.
ஆமா, நமக்கு வந்து அந்த அளவுக்கு கட்டுப்படி ஆகாது.
சரிங்க. சரி, இந்த கோழி இப்போ ஒருத்தர் கோழி அமைச்சா வந்து ஒரு 100 கோழி வாங்க எவ்வளோ லாபம் எடுக்கலாம் அவரு? ஒரு 100 கோழி வச்சிருக்காருன்னா, இல்லைங்க 100 கோழி பத்தாது, ஒரு 200 கோழி எடுத்துன்னு வச்சுன்னா மாதம் ஒரு நல்ல வருமானம் எடுக்கணும்னா எவ்வளோ கோழி விற்கலான்றீங்க?
இப்போ ஒரு 100 கோழி வாங்குறாங்க ஒருத்தர் அப்படின்னா இப்போ வந்து அவர் என்ன ரகம் சூஸ் பண்றாரு, எந்த மாதிரியான மார்க்கெட் வாய்ப்பு இருக்குன்றதை பொறுத்து தான் எல்லாமே வந்து வரப்போகுது.
என்ன ரகம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ இனிஷியலாக வந்து பண்றாங்க அப்படின்னா அசில் பெருவிடை இல்லை சிறுவிடை அந்த மாதிரியான ரகத்தை தேர்ந்தெடுக்கிறப்போ அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கூட இருக்கும், அவ்வளவா நோய் தாக்கம் இருக்காது, ஒரு சில பிரச்சனைகள் வராது.
ம். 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 ம்.
அப்படின்றப்போ ஒரு 4 மாசத்துல ஒரு 1.25 கிலோ அவங்களுக்கு வருது அப்படின்னா கூட அவங்க 4 மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ 4 மாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கோழிக்கு அவங்களுக்கான செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபாய்க்கு மேலே வந்துடும் அவங்களுக்கு.
ம்.
அப்படின்றப்போ ஒரு கோழிக்கு மேக்ஸிமம் ஒரு 70 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்குள்ளார தான் நிற்கும். அதுவும் அவங்க வந்து எந்த மாதிரியான அப்ரோச் பண்ணுறாங்க விற்பனை வாய்ப்புன்றதை பொறுத்து தான். கஸ்டமருக்கு டைரெக்டாக அவங்களே கொடுக்குறாங்களா இல்லை இடைத்தரகர் மூலியமா கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து தான் அவங்களுடைய லாபம் என்ன அப்படின்றத நிர்ணயிக்க முடியும். இப்போ அதனுடைய வேஸ்ட்டு, இப்போ வந்து தோட்டப்பயிரில் நம்ம களை எடுக்கிறோம்னா அது நமக்கு வேஸ்ட்டு தான். அதை வந்து இதுக்கு போடுறோம் அப்படின்னா இதனுடைய அதுக்கு வந்து உணவாக போயிடுது.
ஒரு
அந்த மாதிரி பண்ணால் நம்மளால பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது.
சரிங்க. நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. கோழி வளர்ப்பு எப்படி பண்ணணும், அதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், அதுக்கு என்ன மாதிரி மருந்துகளை கொடுக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை வந்து நாட்டுக்கோழி வளர்ப்புல எங்களுக்கு சொன்னீங்க. உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ விஷயங்களை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே.